ஆசியா கண்டத்தில் இந்தியா ஒரு பகுதியாக இருக்க அந்த சமயத்தில் நாங்களும் கூட வந்து சேர்ந்துக்கலாமான்னு சொல்லி ஒரு பக்கம் ஆஸ்திரேலியாவும் இன்னொரு பக்கம் ஆப்பிரிக்காவுமே பாதியாக பிரிஞ்சு இப்போதைக்கு இந்தியா நோக்கி வந்துட்டு இருக்காங்க. எதிர்காலத்தில் ஆஸ்திரேலியாவும் ஆப்பிரிக்காவும் ஒன்றா நம்ம இந்தியா கூட மோதி ஒரு பெரிய சூப்பர் காண்டினென்ட்டை உருவாக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. உண்மையா? This is unsigned. இந்தியாவுடன் மோத போகும் ஆஸ்திரேலியா. கோரில் ஆரம்பித்து மேண்டில், லாவா இது எல்லாத்தையுமே தாண்டி நாம் இருக்கிற இந்த சர்ஃபேஸ் ஏரியாங்கிறது கிரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. கிரஸ்ட்டுக்கு கீழே அப்பர் சாலிட் மேண்டல்ங்கிற இன்னொரு விஷயம் இருக்குது. இது ரெண்டுத்தையுமே சேர்த்து லித்தோஸ்பியர்னு சொல்லுவாங்க. இந்த லித்தோஸ்பியர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தனோஸ்பியர்னு சொல்லி மோல்டான வடிவத்தில் லாவா ஃபார்மேஷனும் இருக்க தான் செய்யுது. பட் நம்ம எல்லாருமே மனிதர்கள் வாழ்றது லித்தோஸ்பியர் அந்த தரைப்பகுதியில் தான். பட் இந்த லித்தோஸ்பியர் எல்லாமே ஒரே கல்லாக ஒரே ஜாயிண்டாக இருக்கிறது கிடையாது. எல்லாமே பகுதி பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதை டெக்டானிக் பிளேட்ஸ்னு சொல்லுவாங்க. இப்படி பிரிக்கப்பட்ட லித்தோஸ்பியரோட அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் எல்லாமே கீழே இருக்கக்கூடிய அந்த மோல்டன் லாவா மூலியமா தொடர்ந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த நகர்வுகள் நம்ம பூமியை கொஞ்சம் ஜியாலஜிக்கலி ஆக்டிவாக வைக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய எரிமலைகளும் ஏகப்பட்ட மலைகளும் உருவாகிறதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. அதையுமே தாண்டி ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த பூமியோட அந்த ஸ்ட்ரக்சரையே இது கம்ப்ளீட்டாக மாற்றி அமைச்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குற அந்த கண்டங்கள் எல்லாமே ஒரு வித்தியாசமான ஸ்ட்ரக்சரில் வேற வேற இடங்களில் இருக்கிறது போல தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு கட்டத்தில் நில நகர்வுகள் தான் புது காண்டினென்ட்ஸை உருவாக்கிச்சு. இந்த டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்டால் உருவாக்கப்பட்ட அந்த காண்டினென்ட்ஸ் எல்லாமே ஒரு கட்டத்தில் ஒன்றா தான் இருந்திருக்கு. இப்படி ஒன்றா இருக்கக்கூடிய அந்த காண்டினென்ட்ஸை சூப்பர் காண்டினென்ட் சொல்லுவாங்க. பட் இந்த டெக்டானிக் பிளேட் நகர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காண்டினென்ட்டை பாதி பாதியாக பிரித்து ஒன்றா இருந்த நம்மளுடைய மொத்த ஒற்றுமையை உடச்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். இருபதுலேருந்து நாற்பது கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த எல்லா காண்டினென்ட்ஸுமே ஒரே இடத்துல ஒரு பிரம்மாண்டமான சூப்பர் காண்டினென்ட்டாக இருந்திருக்கு, பாஞ்சியான்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் இந்தியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா முதற்கொண்டு டெக்னிக்கலாக ஒன்றா தான் இருந்திருக்கு. அண்டார்டிகா அந்த சமயத்தில் பசுமையாகவும் இருந்திருக்கு. பட் இந்த டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட்டுங்கிறது ஒவ்வொரு கண்டத்தையுமே பாதி பாதியாக அதோடைய ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி உடச்சி இப்போ இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன். இந்த டெக்டானிக் பிளேட்டோட மூவ்மெண்ட் அந்த அந்த இடங்களை பொறுத்து மாறுபடும். எவ்வளோ வேகத்தில் எவ்வளோ சீக்கிரமாக அது நகருதுங்கிறத பொறுத்து மாறுபடும். ஆவரேஜாக பார்க்கும்போது வருஷத்துக்கு உங்கள் நகம் வளர்ற அளவுக்கு டெக்டானிக் பிளேட்டோட அந்த மூவ்மெண்ட் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டுலேருந்து மூணு சென்டிமீட்டர் இதுதான் ஆவரேஜ். நம்ம பூமியோட பெரிய டெக்டானிக் பிளேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது ஆப்வியஸாக பசிபிக் பிளேட் தான். பட் அதுவே நம்ம இந்தியன் பிளேட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அது ஆப்பிரிக்கன் பிளேட்டோட ஒன்றா தான் ஜாயின் ஆகியிருக்கு. ஆப்பிரிக்காவோட அந்த சைட் ஸ்ட்ரக்சரையும் இந்தியாவோட அந்த சைட் ஸ்ட்ரக்சருமே நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும், ஒரு ஜிக்ஸா பசில் போல. ஸோ பேஞ்சியாவில் இருக்கும்போது நம்ம ஆப்பிரிக்கா கூட ஒன்றா தான் இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் உடஞ்சி இந்தியா ஒரு தனி தீவா மாதிரி இருக்கு. இந்தியாவோட அந்த டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட்டுங்கிறது கரெக்டாக கொண்டு வந்து யுரேஷியன் பிளேட்டோட ஒன்றா மோத வச்சிருக்கு. இந்த மோதலில் தான் மிக பிரம்மாண்டமான இப்போதைக்கு உலகத்தோட மிகப்பெரிய இமயமலைங்கிறது உருவாகியிருக்கு. இப்படி ஒவ்வொரு பிளேட்டும் ஒன்னோட ஒன்று மோதுற அந்த சமயத்தில் ஒன்று மலைகளோ இல்லை பெரிய பள்ளத்தாக்குகளோ உருவாக செய்யும். இந்தியாவோட அந்த மோதல் இமயமலையை உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த டேரெக்டாக ஆஸ்திரேலியன் பிளேட் கூட நம்ம இந்தியன் பிளேட்டை கனெக்டும் பண்ணியிருக்கு. ஆப்பிரிக்கா கூட இருந்து இந்தியா பிரியிற அதே சமயத்தில் கீழே அண்டார்டிகா பிளேட் கூட ஆஸ்திரேலியன் பிளேட் ஒன்றா சேர்ந்துருக்கு. நாம ஒரு இருபது முப்பது கோடி வருஷங்களுக்கு முன்னாடி பிரித்ததா சொல்கிறாங்க. பட் ஆஸ்திரேலியன் பிளேட் இப்போ லேட்டஸ்ட்டாக தான் நாலு கோடி வருஷங்களுக்கு முன்னாடி தான் அந்த பிரிவினையை பார்த்துருக்கான். இது யங்கஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. பட் அவ்வளோ காலகட்டங்கள் லேட்டாக தான் ஆஸ்திரேலியன் பிளேட் அண்டார்டிகா பிளேட்லேருந்து பிரிச்சிருக்கு. அண்டார்டிகா பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா தென் துருவத்தை நோக்கி போக ஆஸ்திரேலியன் பிளேட் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழும்பிருக்கு, வட திசை நோக்கி நகர்ந்திருக்கு. இதுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுறது பசிபிக் பிளேட் தான். அது பிரம்மாண்டமாக இருக்க அந்த காரணத்தினால சுற்றி இருக்கக்கூடிய மற்ற பிளேட்ஸை தனக்கு கீழே சப்டெக்ட் பண்ண வைக்கும். ஒரு பக்கம் அண்டார்டிகா பிளேட் ஆஸ்திரேலியன் பிளேட்டை மேல் நோக்கி புஷ் பண்ண, இன்னொரு பக்கம் பசிபிக் பிளேட் இருக்குல்ல, அது இந்த ஆஸ்திரேலியன் பிளேட்டை தனக்குள்ளே இழுத்துட்டு இருக்கு. மற்ற டெக்டானிக் பிளேட்ஸில் இந்த ஒரு எஃபெக்ட் உங்களால் நோட் பண்ண முடியாது. ஏன்னா மோஸ்ட்லி சுற்றி இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி பிளேட்ஸ் கூட தான் கனெக்ட் ஆகியிருக்கும். அந்த சமயத்தில் ஒரு ஃபோர்ஸ் அதை இழுக்குதுன்னா இன்னொரு ஃபோர்ஸ் அதை தடுக்கும். ஆப்போசிட் ஃபோர்ஸஸ் கேன்சல் ஆகி அதோடைய மூவ்மெண்ட்டுங்கிறது ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் ஆஸ்திரேலியன் பிளேட்டுக்கு அப்படியே ஆப்போசிட். ஒரு பக்கம் அண்டார்டிக் பிளேட் மேலே அதை புஷ் பண்ணுது, இன்னொரு பக்கம் பசிபிக் பிளேட் அதை உள்ள இழுத்துட்டு இருக்க அந்த காரணத்தினால நம்ம பூமியில் இருக்க டெக்டானிக் பிளேட்ஸ்லேயே அதிவேகத்தில் நகரக்கூடியது இந்த ஆஸ்திரேலியன் பிளேட்டாக தான் இப்போதைக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு வருஷத்துக்கு மட்டுமே ஆறுலேருந்து ஏழு சென்டிமீட்டர் நடக்கிறது தான். ரொம்ப கம்மியாக உங்களுக்கு தெரியும். பட் மற்ற பிளேட்ஸோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஆஸ்திரேலியன் பிளேட்டோட மூவ்மெண்ட்டுங்கிறது அதிகம். ஸோ வழக்கமாக உங்கள் நகை வளர்றதை விட ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மடங்கு அதிகமாக வளர்ந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி தான் ஆஸ்திரேலியன் பிளேட் இப்போதைக்கு அதிவேகத்தில் நார்த் நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் இந்தியன் பிளேட் ஆஸ்திரேலியன் பிளேட் ஒன்றா தான் இருந்துச்சுன்னு சொல்லி இந்த ஆராய்ச்சியாளர்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் சுமாத்ரா சுனாமிக்கு அப்புறம் இது ரெண்டுத்துக்குமே நடுவில் ஒரு பெரிய கேப் இருக்கு அண்ட் ரெண்டுமே ஒன்னோட ஒன்று மோதிட்டு இருக்குங்கிறது விஷயத்தை நோட் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா வர இப்போதைக்கு வட திசையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்க அந்த சமயத்தில் கூடி சீக்கிரம் அது நம்ம இந்தியாவோட வந்து மோத போது, இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ஒன்றா கலக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது உண்மையான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். கண்டிப்பாக ஆஸ்திரேலியா வட திசையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கேன். அங்கே இருக்க இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் கூட மோதுறது கன்ஃபார்ம். பட் இது இன்னைக்கு நாளைக்கு நடக்க போகிறது கிடையாது. எப்படியும் அஞ்சுலேருந்து பத்து கோடி வருஷங்கள் ஆக தான் போகுது. பட் அது தொடர்ந்து வட திசையை நோக்கி தான் போகும். அப்படியே சைட் கேப்பை எடுத்து இந்தியாவை நோக்கி வருமானு கேட்டிங்கன்னா சான்சஸ் ரொம்பவே கம்மி. ஸோ மோஸ்ட்லி அது மேலே இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி தீவுகளை தனக்குள்ளே ஒன்றா சேர்த்துக்குமே தவிர்த்து இந்தியாவோட மோத சான்சஸ் கம்மின்னு தான் சொல்கிறாங்க. But it's not zero. ஃபியூச்சரில் அது மாறி கூட நடக்கலாம். பட் அதே சமயத்தில் இந்தியாவும் இப்போதைக்கு சும்மால இந்தியன் பிளேட்டுங்கிறது யூரேஷியன் பிளேட் கூட இன்னும் அதிகமாக ஃபுல் ஃபோர்ஸில் முன்னாடி போய்கிட்டே இருக்குது. வருஷத்துக்கு ஒரு சென்டிமீட்டர்னு சொல்லி இமயமலை வளர்ந்துக்கிட்டே இருக்கான். பட் இந்த வளர்ச்சி ஒரு கட்டத்தில் கம்ப்ளீட்டாக தடைப்பட போகுது. ஏன்னா இந்தியன் பிளேட்டுங்கிறது டீலாமினேஷன் கண்டிஷனுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கான். இமயமலையும் நேபாளையும் சுற்றி அதிகமான நிலநடுக்கங்கள் குட்டி குட்டியாக உருவாகிறதுக்கு என்ன காரணம் சொல்லி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இந்தியன் பிளேட்டுங்கிறது ஆரம்பத்தில் இந்த பக்கம் யூரேஷியன் பிளேட் கூட டேரெக்டாக மோதி ஒரு கட்டத்தில் சப்ஜெக்ட் ஆகியிருக்கு. ஆனால் அதோடைய மேல் கிரஸ்ட்டுங்கிறது இமயமலையாக உருவாக்கியிருக்க அந்த சமயத்தில் அதோடைய கீழே இருக்கக்கூடிய செகண்ட் கிரஸ்ட், செகண்ட் லேயருங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ மேல் கிரஸ்ட்லேருந்து பிரிஞ்சிட்டு இருக்கான். இந்தியன் கிரஸ்ட்டுங்கிறதே ஆல்ரெடி சப்ஜெக்ட் ஆகிட்டு தான் இருக்கு. பத்தாவது குறைக்கு டீலாமினேஷன் வேறு நடக்கிற அந்த காரணத்தினால மேலே இருக்கக்கூடிய அந்த லேயருங்கிறது தின்னாக்கிக்கிட்டே போகுது. ஒரு கட்டத்தில் அது பார்ட்டாக உடையவும் சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. Which in turns India வந்து பாசிபிளி யூரேஷியன் பிளேட்லேருந்து பிரிக்கப்படலாம். ரொம்பவே மெல்லிய சான்ஸ் தான் இருக்குது. பட் சப்போஸ் இந்த டீலாமினேஷன் ப்ராசஸ்ங்கிறது இந்தியன் பிளேட் அண்ட் ஏஷியன் பிளேட்டை பிரிக்கும் பட்சத்தில் அதுலேருந்து உருவாகக்கூடிய எனர்ஜி பாசிபிளி கொஞ்சம் ஃபோர்ஸோட இந்தியன் பிளேட்டை திரும்பவும் வந்த இடத்துக்கே தள்ளி விடக்கூடிய சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போதைக்கு நார்த்தை நோக்கி வடக்கு நோக்கி மூவ் ஆகிட்டு இருக்க இந்தியா பிளேட் டீலாமினேஷன் ப்ராசஸ்க்கு அப்புறம் சவுத்தோட நோக்கி வர சான்சஸ் அதிகம். அப்படி வரும் பட்சத்தில் ஆல்ரெடி அந்த பக்கம் அந்த நார்த்தை நோக்கி மூவ் ஆகிட்டு இருக்க ஆஸ்திரேலியா கூட மோதுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் ஆகும். ஒரு பக்கம் இது போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஆப்பிரிக்கன் பிளேட் ஆல்ரெடி பிரிஞ்சிட்டு இருக்குங்க. ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் ரிஃப்ட்டுங்கிறது ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு.
அடுத்த ஒரு ரெண்டு கோடி வருஷங்களில் அந்த ஆப்பிரிக்கன் பிளேட்டே நியூபியன் அண்ட் சோமாலியன் பிளேட்டுன்னு சொல்லி ரெண்டாக பிரிய போகுது. அதுக்கான அடையாளங்கள்லாம் இப்போதைக்கு தெளிவாகவே தெரியுது. டைரக்ட் ரிஃப்டே கிரியேட் ஆகியிருக்கு. நிறைய நியூஸ் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. இந்தியாவுமே ஆப்பிரிக்காலேருந்து பிரிஞ்சு அதே பாதையை எடுத்து தான் ஏசியன் பிளேட் கூட வந்து ஜாயின் ஆகிருக்கலாம். ஸோ அதே பாதையில் தான் இப்போதைக்கு டெக்னிக்கலாக பிரிய போகிற அந்த சோமாலியன் பிளேட்டும் ட்ராவல் ஆகணும். பிரிக்கப்பட்ட அந்த சோமாலியன் பிளேட் கண்டிப்பாக இந்தியாவை நோக்கி தான் வரும். இன்றைக்கி நாளைக்கு நடக்காது, எப்படியும் இருபது கோடி வருஷங்கள் ஆகும்னு சொல்கிறாங்க. பட் மெதுவாக நகர்ந்துட்டு வரக்கூடிய இந்த சோமாலியன் பிளேட் எதிர்காலத்தில் இந்தியா கூட கண்டிப்பாக ஜாயின் ஆக தான் போகுது. இப்படி ஜாயின் ஆகும் பட்சத்தில் இந்த Somalian plate and Indian plate அந்த பார்டரை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஹிமாலயன் ரேஞ்ச் போல் மிகப்பெரிய ஒரு மலைத்தொடரை உருவாக்குன்னு சொல்கிறாங்க. அது ஹிமாலயன் ரேஞ்சை விட மிக பிரம்மாண்டமாக இருக்குமா. இந்த சோமாலியன் மவுண்டன் ரேஞ்சுங்கிற மாதிரி பேரே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்தியாவோட நார்தன் சைடில் இருக்க மாதிரி சதர்ன் சைட்லேயுமே ஒரு ஹிமாலயன் மலைத்தொடர் உருவாக தான் போகுது. என்ன வருத்தம்னா அதை பார்க்க நம்ம இருக்க மாட்டோம், அவ்வளோதான். இந்த மாதிரி டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட்ஸ் தான் நிறைய எரிமலைகளையும் மவுண்டன் ரேஞ்சஸுமே உருவாக்கும். ஆஸ்திரேலியா மேலே மோதினாலும் அங்கே ஒரு மவுண்டன் ரேஞ்ச் உருவாகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஆஸ்திரேலியன் பிளேட் இப்போ மூவ் ஆகிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் வந்திருக்கு. ஜிபிஎஸ் ஆப்வியஸாக சிக்ஸ் சென்டிமீட்டர் பர் இயர்னு சொல்லி பார்த்தா அந்த மூவ் ஆகிறது பார்க்க சின்னதாக தெரியலாம். பட் சேட்டலைட் இமேஜரியில் அது ஒரு நூறு மீட்டர் டிஃப்ரென்ஸாக கண்டிப்பாக உருவாக்க செய்யும். ஸோ அதனால் இந்த ஜிபிஎஸ் மேப்பிங் சிஸ்டம் எல்லாமே இந்த டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட்டையுமே கணக்கில் எடுத்து தான் கேல்குலேட் பண்ணப்படுது. இப்போ உடனே இந்த பக்கம் ஆஸ்திரேலியா இந்தியா கூட வந்து சேர்ந்துருமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான சான்சஸ் கிடையாது. மினிமம் ஒரு பத்து கோடி வருஷங்களாச்சும் ஆகும் இதோட இந்த ரியாக்ஷன், இதோட இந்த சேஞ்சஸை நம்ம பார்க்கறதுக்கு. ஒரு மிக பிரம்மாண்டமான சூப்பர் கான்டினென்ட்டுங்கிறது எதிர்காலத்தில் உருவாக தான் போகுது. இப்போதைக்கு இந்தியாவுக்கு இதனால் ஏதாவது ஆபத்து வருமான்னு கேட்டிங்கன்னா சயின்டிஃபிக்லி பார்க்கும்போது இந்த டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட்டால தான் ஆழ்கடல் நிலநடுக்கங்களை உருவாகுது. அந்த நிலநடுக்கங்களால் மிகப்பெரிய சுனாமிகளும் உருவாக செய்யும். ஸோ அந்த பக்கம் ஆப்பிரிக்கன் பிளேட்டோட பிளவும் இந்த பக்கம் ஆஸ்திரேலியா பிளேட்டோட வேகமான நகர்வும் மேபி இந்த சுனாமிகளோட எண்ணிக்கையை எதிர்காலத்தில் அதிகப்படுத்தலாம். இந்த பிளேட்ஸ் சுற்றி இருக்கக்கூடிய இந்த இடங்களில் இந்த நிலநடுக்கங்களோட எண்ணிக்கையும் அதிகமாகலாம். பட் அகெயின் அது உடனே நடக்கும்னு சொல்லி நீங்கள் யாருமே பயப்பட தேவையில்ல. It's a ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ். வருஷத்துக்கு மூணு சென்டிமீட்டர் தான் நகரும்னா யோசிச்சு பாருங்க. ஸோ இப்போதைக்கு இந்தியா ஸ்ரீலங்காக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. ஆனால் ஒரு பத்து இருபது கோடி வருஷங்கள் கழித்து இந்தியா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்காவோட ஒரு பகுதின்னு சொல்லி எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்க போகிறோம், ஒரே நிலப்பரப்பாக. அது நடக்கிறதுக்கு முன்னாடி இப்போவே மனிதர்களாக ஒற்றுமையாக இருப்போமே. This is Unsigned signing off.